அவளுக்காய் சில வார்த்தைகள். அன்பு வைத்ததற்காக உடைத்து காயப்படுத்தப்பட்ட இதயத்தை நினைவுகள் எனும் மருந்தால் மிக மெல்லமாய் ஆற்றி வருகிறாள். எப்போதுமே அதிகமாய் பேசியவள் இப்போதெல்லாம் மௌனத்தை மட்டுமே மிக அதிகமாக விரும்புகின்றாள். அது ஏனோ தெரியவில்லை, இவளை சுற்றி எவ்வளவு உறவுகள் இருந்தாலும் எங்கோ தனித்து விடப்பட்டதைப் போல் ஒரு எண்ணம். அதேபோல் ஆயிரம் காயங்களை தந்த உறவை மட்டுமே மீண்டும் மீண்டும் வேண்டுகிறாள். கண்டது எத்தனை காயமோ அது அத்தனைகளையும் கண்ணீரிடம் மட்டுமே சமர்ப்பிக்கிறாள். யாரிடமும் அனுதாபம் தேடுவது இல்லை சொல்லி. முன்பு எல்லோரையும் விரும்பியவள் இப்போது தன்னை தானே மிக அதிகமாக வெறுக்கிறாள். இவளை பொறுத்த மட்டில் அன்பு என்பதே அகிலத்தில் ஆக பெருத்த துன்பம். எங்கும் சுற்றி திரிந்தவள் இப்போது சிறகு உடைந்த பறவையாய் வீட்டில் அடைபட்டு கிடக்கிறாள். எல்லாமே போதுமென்கிறாள். இந்த காயம் எப்போது மாறாத ரணம் என்கிறாள். இறுதியாய் என்னையே அவளை நேசிக்க.